அம்மா அழகா கட்டிட்டு காதலிச்சவளுக்கு சமாதி கட்டினதா கதையில கேட்டிருக்கேன் ஆனா நான் காதலிச்சவன் குடும்பத்தையே சமாதி கட்டுறேன் இனிமே இந்த ஊருக்குள்ள எந்த பாயலும் என் தங்கச்சி ஏற எடுத்து பார்க்க கூடாது இத பாரு என்ன என்னாலும் பண்ணு எங்க அம்மா அப்பா விட்டுடு தயவு பண்ணி விட்டுடு நீ பழி வாங்கணும் நினைச்சா என்ன வெட்டி கொண்டுடு என் புருஷனையும் பிள்ளையும் விட்டுடுப்பா அது இப்படி ஒருத்தரை விட்டு ஒருத்தர் உயிரோட இருப்பீங்க அதான் மொத்தமா சேர்த்து சமாதி கட்டுறேன் ஹை சீலிங்க மேல போட்டு மூடுங்களா மூச்சு முட்டி சாவட்டம் ி வ <tell> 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 பாパடி வந்துட்டியா யாரோப்பா இந்த வேலைய செஞ்சது எல்லாம் அந்த பொரிக்கு பொன்னமள தாபா பாண்டி வந்தது வராது মারவாளை எடுத்துக்கிட்டு எங்க பா போற அவன் தலைய சிவம் உட மாட்டமா வேண்டாம் பா வேண்டாம் பாண்டி இத்தனை வருஷம் கழிச்சி இப்ட தான் வந்திருக்கற மறுபடியும் ஒருத்தനെ வெட்டிட்டு நீ jail க்கு போக வேண்டாம் பா 1000 ₹ஆ சாதிக்க முடியாது அதான் பாலா ஆத்திரப்படாம அம்மா சொரதை கேளுப்பா எல்லாரும் நல்லா கேட்டுக்குங்க விதைக்கிறம ஒருத்தன் வெள்ளாம எடுக்கிறம ஒருத்தன் உழைக்கிறம ஒருத்தன் உட்காந்து சாப்பிடுற ஒருத்தங்கிற கதையெல்லாம் இனிமே இந்த ஊருக்குள்ள நடக்க விட மாட்டேன் இங்க நீதி நேர்மை இதுக்குத்தான் இடம் இத மீறி எவன் நடந்தாலும் நான் பேச மாட்டேன் அருவாதா பேசு அண்ணா என்ன மன்னிச்சிடுண்ண எல்லாத்துக்கும்

இதான் விஷயமா அண்ணா அம்மா பேச்ச கேட்காம இப்படி நடந்துகிட்டேன் டேய் என்ன அப்படி சொல்ற காதலிக்கிறது பாவம் நினைக்கிறவங்களோட உங்க அண்ண நானும் ஒரு பொண்ண காதலிச்சேன் என் துரதிஷ்டம் அவளோட வாழை எனக்கு கொடுத்து வைக்கல டேய் நீ விரும்புற பொண்ணு எந்த ஒரு ராணியா இருந்தாலும் சரி அவளே உன கட்டி வைக்கிறேன் ம்ம்

ஒரு குடும்பம் உருப்படணும்னா இவர்கிட்ட தான் ஐடியா கேக்குறோம் நானு இவர்கிட்ட தான் ஐடியா கேட்டேன் அதனால தான் உன் பொண்டாட்டி ஓடிப் போயிட்டாரா இப்ப பஞ்சாயத்து கூட்டலாங்களா எப்பவோ ஓடி போன உன் பொண்டாட்டிக்கு இப்ப கூட்டி என்ன ஏமா ஐயோ அது வேற கதைங்க இப்ப இதுக்கு பஞ்சாயத்து கூட்டலாமாங்கற அவர் என்ன வேண்டாம்னு சொல்றாருன்னு சொல்லாதையா செய்யா பாத்தியா

எல்லாருக்கும் வணக்கம் நான் இல்ல எல்லாருமே வாழணும் நினைச்சு உழைக்கிறவன் தான் உண்மையான தலைவன் இந்த நிமிஷத்துல இருந்து உங்களுக்கு தலைவனா இல்ல ஒரு தொண்டனா இருந்து உழைக்கிறேன் என்ன கூட பிறந்தவனா நினைச்சு உங்க குறைகளை என்கிட்ட சொல்லுங்க என் நான் தீர்த்து வைக்கிறேன்